இரண்டு கிராமங்கள் இருந்தது. அது ஒன்று அத்திப்பட்டி, இன்னொன்று சூரியூர்.
அதாவது இருபது இருபத்தி ரெண்டு வருடத்துக்கு முன்பாக காலி செய்து விட்டார்கள்.
எட்நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர்ஸ் சர்வே பண்ணி கம்பி வேலி அமைச்சாங்க.
வருவாய்த்துறை பதிவேட்டில் கவனக்குறைவா பதிவு செய்ய தவறியது வருவாய்த்துறை. அங்கிருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்கியது.
What is this? இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
எஸ், அரசாங்க பதிவேட்டிலேருந்து ஒரு கிராமமே காணாம போயிருக்கு.
கூட்டாறு வரட்டாறு ஆறை மறைத்து எங்கள் நிலத்தை, விவசாய நிலத்தை காலி செய்ய எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள்.
சேலம் தாலுகாவில் உள்ள பனமரத்துப்பட்டி வருவாய்க்குட்பட்ட கிராம எண் நூற்றி இருபத்தைந்து அத்திப்பட்டி, கிராம எண் நூற்றி இருபத்தாறு சூரியூரில் உள்ள மொத்தம் அறுநூறு குடும்பம், அதாவது பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோர், மிகவும் தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு பல தலைமுறைகளாக விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ள கிராமங்களின் அகரவரிசை பட்டியலில் கூட அத்திப்பட்டி, சூரியூர் கிராமங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலத்துல கிட்டத்தட்ட அறுநூறு குடும்பங்கள் குடியிருந்ததுக்கான அடையாளமா நானூறு குடிநீர் கிணறுகள், நான்கு குட்டைகள், ஒரு ஏரி இருந்திருக்கு. மக்களால் வணங்கி வரப்படும் பிரசித்தி பெற்ற பிடாரியம்மன் கோயில், சித்தன் கோயில், மாரியம்மன் கோயில், மங்கம்மா கோயில், விலங்கு முனியப்பன் கோயில், மேலப்பாறை முனியப்பன் கோயில் கூட இங்க இருந்திருக்கு. மேலும் தென்னை மரங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட புளிய மரங்கள் மற்றும் கொய்யா, கொழுஞ்சி, மாமரங்கள், வயல் வரப்புகள் கூட இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துல நில உரிமை திட்டப்பணிகள் வருவாய்த்துறை பதிவேட்டில் கவனக்குறைவா பதிவு செய்ய தவறியது வருவாய்த்துறை. அங்கிருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்கியது.
வணக்கம், நான் என் பேர் மஞ்சமுத்து. நான் தற்பொழுது குரானத்தத்தை ஒட்டியுள்ள அத்திப்பட்டி சூரியாவில் வாழ்ந்து வந்தேன். தற்பொழுது குரானத்தம் பகுதியில் அந்த பகுதியில் வாழ்ந்து வருகிறேன். இந்த பனமரத்துப்பட்டி ஏரி சம்பந்தமாக அதன் சிறு விளக்கங்களை தரம் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். அத்திப்பட்டி அந்த பனமரத்துப்பட்டி ஏரியில் இரண்டு கிராமங்கள் இருந்தது. அது ஒன்று அத்திப்பட்டி, இன்னொன்று சூரியூர். அந்த பகுதியில் இருந்து வரும் தண்ணீரை தேக்குவதற்காக, விவசாயம் செஞ்ச தண்ணீரை தேக்குவதற்காக அத்திப்பட்டி கிராமத்தில் மேற்கு பக்கமாக நாலு ஏரிகள், மூன்று குட்டைகள் இருக்குது. அந் அந்த தண்ணி அவ்வளோதான், அதோடு தீர்ந்து போச்சு. அதை விரி அந்த ஏரி விரிவாக்கம் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்து பதினொன்றில் ஒரு அணை கட்டப்படுது. இந்த அணையானது வரட்டாறு, கூட்டாறு இந்த பகுதியிலிருந்து வரும். அதாவது இது இந்த ஆறு எங்கேருந்து உற்பத்தினா கோதமலை வடக்கு, சல்லுத்து மலை தெற்கு, கம்மாளப்பட்டி மேற்கு, தும்பலப்பட்டி, வேடப்பட்டி, குராநத்தம் இந்த வழியாக வரட்டாறு கூட்டாறு தண்ணி நீ நீண்ட தூரமான ஆறு. இது வருடத்தில் ஆறு மாதத்துக்கு மேல் இந்த தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காக ஆங்கிலேயர் காலத்தில் இந்த அத்திப்பட்டி கிராமத்தில் உள்ள சர்வே எண் முந்நூற்றி மூணு ஒன்றில் உள்ள அத்திப்பட்டி கிராம ஏரியை விரிவாக்கம் செய்கிறாங்க. அந்த விரிவாக்கத்தில் கொண்டு போய் அதை எடுத்து அதுக்கு பக்க இந்த வரட்டாறு கூட்டாறு தண்ணி தேக்கிறதுக்கு திப்பம்பட்டி ஆற்று பாசன பகுதியில் ஒரு அணை கட்டப்பட்டு அந்த அணையை தண்ணீரை ஏறி கொண்டு செல்கிறாங்க. அந்த அணையை மறைத்து விட்டு நாங்கள் விவசாயம் செய்யும் சூரிய விவசாய நிலங்களை மறைத்து தண்ணி வர போல் ஒரு வரைபடம் வரைஞ்சி இந்த அத்தி கூட்டாறு வரட்டாறு ஆறை மறைத்து எங்கள் நிலத்தை விவசாய நிலத்தை காலி செய்ய எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். அதனால் உண்மையான நீர் எதற்கு ஏரி விரிவாக்கம் செய்யப்பட்டதோ அந்த ஏரியை மறைத்து போலியான இந்த நீர்வரத்து வாயை உருவாக்கி இந்த அந்த நிலத்தை பயன்படுத்தாமல் இன்றைய வரை விவசாய முள்ளுகளாக அழிந்து கிடக்கிறது. அதனால் மீண்டும் நாங்கள் நீண்ட காலமாக போராடி வரும் அந்த விவசாய நிலங்களை திருப்பி எங்களுக்கே விட வேணும். நாங்கள் அந்த ஏரியில் வந்த தண்ணி தேங்குற இடத்தையோ வர நீற்று போக்கையோ நாங்கள் கேட்கவில்லை. அதுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ உயரம் தண்ணி வந்தாலும் நாங்கள் விவசாயம் பயிர்க்கும் அதுக்கும் பதிப்பே இல்லை, பாதிப்பே வராது. ரெண்டாவது, அது அரசு புறம்போக்கு இல்லை. ஆதியில் அத்திப்பட்டி சூரிய என்று இரண்டு ஊர்களுக்கு ஆதாரங்கள் அரசு வருவாய் கணக்கிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதை மறைத்தும் இந்த இது புறம்போக்கு என்று காட்டியும் எங்களை வெளியேற்றுகிறார்கள். அதனால் உண்மையான நீர்வரத்து பகுதியை ஆராய்ந்து அது உண்மை நிலையத்தை எங்களுடைய விவசாய நிலத்தை எங்களுக்கு பாதுகாக்கணும், திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மத்திய வருவாய்த்துறை அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று தமிழ்நாடு வருவாய்த்துறை சேலம் மாநகராட்சியை அந்த எட்நூத்தி முப்பத்தி நான்கு ஏக்கர் நாற்பது சென்ட் குடிநீர் ஆதாயத்திற்கு மட்டும்தான் உபயோகிக்கணும், வேறு எதற்காகவும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே அரசாணை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அப்போதைய திமுக ஆட்சியின் போது சேலம் மாநகராட்சியினுடைய மேயராக இருந்த ஜி சுடாமணி அவர்களும் அப்போது வேளாண் துறை அமைச்சராக இருந்த வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களும் அரசு அதிகாரிகளும் சேர்ந்து உண்மையான நீர்வரத்து பகுதியை நியாயமான முறையில் அளந்து எட்நூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஏரியில கம்பி வேலி அமைச்சாங்க. அதற்கு பின்னால் அதே இடத்துல மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூன்று வரை அந்த இடத்துல விவசாயம் செய்து கொண்டிருந்த விவசாயிகள் மீண்டும் அங்கிருந்து வெளியாம தொடர்ந்து விவசாயம் செய்துட்டு வந்தாங்க. அப்பதான் ஒரு பொதுநல வழக்கு அந்த இடத்துல இருந்தவர்கள் மீது, அதாவது எட்நூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு ஏக்கரில் விவசாயம் செய்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்தாங்க அப்படின்னு அப்புறப்படுத்தினாங்க. இந்த நிலையில அது மட்டும் இல்லாம அருகில் இருந்த அத்திப்பட்டி சூரியூர் கிராம மக்களுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாம எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம திடீரென வந்து வீட்டுல தூங்கி கொண்டிருந்தவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க.
வணக்கம். நான் அத்திப்பட்டி சூரியூர் பகுதியை சேர்ந்த விவசாயி சின்னசாமி அவர்கள் பேசுகிறேன். அதாவது நமது அத்திப்பட்டி சூரியூர் பகுதியில் இருக்கின்ற விவசாயி விவசாய நிலத்தை அதாவது இருபது இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக காலி செய்து விட்டார்கள். அது வந்து முற்றிலும் ஒரு பொய்யான தகவலை கொடுத்து அந்த இடங்களை காலி செய்து விட்டார்கள். ஆனால் இப்போ இதுவரையில் நாங்கள் ஒரு ஐநூறு குடும்பத்தை சார்ந்த விவசாயிகள் அந்த பகுதியிலேயே சீரழிந்து கொண்டிருக்கின்றோம். ஆடு மாடுகளை வைத்து பண்ணையம் செய்து வைத்து வருகிறோம். விவசாயம் செய்ய முடியவில்லை. அந்த விவசாய நிலத்தை மீண்டும் எங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நமது அரசு அதிகாரிகளுக்கு நான் ஒரு தாழ்ந்த பணிவான சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் தயவு செய்து அதாவது ஏற்கனவே சொன்ன பொய்யான தகவல்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். அதாவது நம்ம நாட்டில் பிறந்த நமக்கே இந்த நிலையா என்ற வேதனை இளைஞர்கள் மத்தியிலே எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப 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 சோர்ந்து போறாங்க. என்ன சும்மா நிலம் நிலம்னு போராடுறீங்க, இதில் எதுவுமே எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலங்கிற அளவில் போயிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு கூடிய சீக்கிரம் இதுக்கு இதை இதை நீங்க ஆய்வு பண்ணணும், இதை என்ன செய்யணும், ஒரு உத்தரவு போட்டாவே செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லாமே இருக்கு. போதிய ஆதாரங்கள் பாரு, எங்களுடைய கையிலே போதிய ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரத்தின் பேரிலே தயவு செஞ்சு நீங்கள் இதை எங்களுக்கு உறுதி செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
விவசாயம் செய்து வந்த நிலங்கள் அனைத்துமே தரைமட்டமாக்கப்பட்டது. என்ன செய்வதுன்னே அந்த மக்களுக்கு தெரியாம இருந்த நிலையில மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தாங்க. சம்பந்தமே இல்லாம அறுநூறு குடும்பங்களையும் இரண்டாயிரத்தி நாலில் அந்த ஊர் மக்களையும் மிகவும் கடுமையா அத்து மீறி விரட்டி அடித்தனர். ஆனால் எப்படியோ எங்கள் நிலத்தை மீட்போம் என தெரியாமல் பல வருடங்களாக திக்கி திணறி பல்வேறு கட்ட போராட்டங்களை இப்போ வரைக்கும் அந்த மக்கள் மேற்கொண்டு தான் வராங்க.
வணக்கம், நான் அத்திப்பட்டி சூரியன்லேருந்து வரேங்க. என் பேர் தண்டபாணி. நான் என்ன தகவல் சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூற்றி எட்டில் மாண்புமிகு வீரபாண்டி ஆறுமுகம் விவசாயத்துறை மந்திரியாக இருக்கும்போது கலெக்டராக வந்து முத்துசாமி இருந்தார். மேயர் வந்து சூடாமணி இருக்கும்போது அவங்களுடைய தலைமையில் எட்நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர்ஸ் சர்வே பண்ணி கம்பி வேலி அமைச்சாங்க. அந்த கம்பி வேலி அமைச்ச இடத்துக்குள்ளாரியே வந்து அந்த முந்நூறு ஏக்கரா நீர்பிடி பகுதியும் உள்ளடங்கின பகுதி தான் அது. அதுக்கு மேற்பட்ட பகுதியில் அத்திப்பட்டி சூரியூர்னு ரெண்டு பெரிய ஊர்கள் இருந்துச்சு. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க ஜனங்க. அந்த விவசாய ஜனங்க என்ன விவசாயம் பண்ணாங்க அப்படின்னா, பருத்தி, கிழங்கு, மஞ்சள், வாழை, கரும்பு, தென்னை மரம், பூ பூ குண்டுமல்லி, ரோஜா, இந்த மாதிரி வந்து மலர்கள், இந்த மாதிரி எல்லாமே விவசாயம் பண்ணி நல்லா செழிப்பாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டிக்கார இவங்க அவங்களுடைய எக்ஸ்ட்ரா ஏரியா எக்ஸ்ட்ரா ஏரியா அது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பகுதியுமே ரெண்டாயிரத்தி நாலுல எவிஷன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டு தொண்ணூற்றி எட்டில் எட்நூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர்ஸ் வந்து எவிஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதுக்கு சம்பந்தமே படாத இடத்த தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல எவிஷன் பண்ணாங்க. அது எப்படி எவிஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல எவிஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி ஃபேமிலி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஜனங்க வெளியே போன ஜனங்க ஒரு இரு வருஷத்துக்குள்ளாரே மறுபடியுமே அவங்க வந்து ஓட்டி இருந்த நிலப்பகுதியை மறுபடியும் விவசாயம் பண்ணி உள்ளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து வெளியேற்றத்திற்காக தான் பொது பொது பொதுநல வழக்கு போடுறாங்க. அந்த பொதுநல வழக்கு போட்டு அதில் வந்து ஆர்டர் வாங்குறாங்க. அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி நாலுல அத்திப்பட்டி சூரியூர் அப்படிங்கிற கிராமத்தை எவிஷன் பண்ணிட்டாங்க. இந்த அத்திப்பட்டி சூரியூர் விவசாய ஜனங்க வந்து இன்னமுமே அந்த பகுதி பக்கத்திலே தான் இருக்கிறாங்களே தவிர ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு ப்ளஸ் அவங்களுடைய ஓட்டின காட்டுங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்களுடைய இதில் தான் இருக்குது. ஆனால் அதை வந்து விவசாயம் மட்டும் தான் பண்ணாமல் இருக்காங்களே தவிர மற்றபடி அவங்களோட கண்ட்ரோலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம ஒரு கூடிய சீக்கிரம் அந்த விவசாய ஜனங்களுக்கு அந்த காடை திருப்பி கொடுக்கும் மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி.
உண்மையான நீர்வரத்து பகுதியான கூட்டாறு வரட்டாறு பகுதியிலே மறைந்துள்ளது திம்மம்பட்டி அணைக்கட்டும் ஒன்று உள்ளது. அதற்கு செல்லும் நீர் வழித்தடங்களை மறைத்து பனமரத்துப்பட்டி ஏரிக்கு நீர் ஆதாரமாய் இருந்ததை அந்த அதிகாரிகள் பொய்யான வரைபடத்தை உருவாக்கி மக்களை திசை திருப்ப முயன்றாங்க. ஆனா மக்கள் தெளிவா அதன் அடையாளங்கள் அனைத்துமே வைத்து கேட்டால் அது ஆதி புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா அந்த இடம் மாநகராட்சிக்கு எப்படி போகும்? வருவாய்த்துறைக்கு தானே போக வேண்டும். ஆனா அந்த அதிகாரிகள் அவர்களுக்கு மீண்டும் அந்த இடத்தை கொடுக்க எதனால தயங்குறாங்க என தெரியாமல் மக்கள் தொடர்ந்து இருபது வருடங்களா பலகட்ட போராட்டங்களை செய்து வராங்க. ஆனா அரசு அதிகாரிகள் மிகவும் அலட்சியமா மதிக்காம இருக்காங்க. இதுவரை எந்த பலனும் இல்லை. எதனால தயங்குறாங்க? விவசாயிகள் மீது அப்படி என்ன வெறுப்பு? இதற்கான தீர்வு கொடுக்குமா தமிழக அரசு?